வணக்கம். என் பேர் ஹரிஹரன் தேவ நேசகுமார். நான் பினாங்கு மாநிலத்தில் உள்ள SMK பண்டாதாசி முக்கிய இடைநிலைப் பள்ளியில் பயில்கிறேன். நான் இந்த யோகா முகாமில் கடந்த 3 ஆண்டுகளாக கலந்து கொண்டிருக்கின்றேன். இதில் எனக்கு நிறைய பயன்கள் கிடைத்தது. அது சொல்லப்போனால் என் உடல் எடை குறைந்திருக்கின்றது. வரும் காலகட்டத்தில் நான் மட்டும் நன்மை அடையாமல் இன்னும் நிறைய பேர் இந்த கலந்து கொண்டு நிறைய நன்மை அடையணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
நான் தேசிய வகை தமிழ் பள்ளி பண்டார் இந்திரா மக்கோத்தா குவாந்தான் பஹாங்கில் 6ஆம் ஆண்டில் பயில்கிறேன். மலேசியா அருளொளி நற்பணி மாமன்றம் ஏற்பாடு செய்த அருளொளி யோகாசன முகாமில் முதல் ஆண்டாக பதிந்து இந்த முகாமில் கலந்து பல பயன்களை பெற்றேன். இந்த முகாமில் கலந்து கொண்டதன் வழி எனக்கு கல்வி அமைச்சு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் கிடைத்தது. நான் தேசிய வகை தமிழ் பள்ளி பண்டார் இந்திரா மக்கோத்தா குவாந்தான் பஹாங்கில் 6ஆம் ஆண்டில் பயில்கிறேன். மலேசியா அருளொளி நற்பணி மாமன்றம் ஏற்பாடு செய்த அருளொளி யோகாசன முகாமில் முதல் ஆண்டாக பதிந்து இந்த முகாமில் கலந்து பல பயன்களை பெற்றேன். இந்த முகாமில் கலந்து கொண்டதன் வழி எனக்கு கல்வி அமைச்சு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் கிடைத்தது. நான் தேசிய வகை தமிழ் பள்ளி பண்டார் இந்திரா மக்கோத்தா குவாந்தான் பஹாங்கில் 6ஆம் ஆண்டில் பயில்கிறேன்.
வணக்கம். என் பெயர் பேரினன் சங்கர். நான் ஜோஹர் மாநிலத்தில் உள்ள ரீனி தோட்ட தமிழ் பள்ளியில் 5ஆம் ஆண்டு பயில்கிறேன். மலேசியா அருளொளி நற்பணி மாமன்றம் ஏற்பாட்டில் அருளொளி யோகாசன முகாமில் கடந்த 2 ஆண்டுகளாக பயிற்சியில் மேற்கொண்டு வருகிறேன். யோகாசனம் என்பது நமது உடல் மற்றும் மனம் சமநிலை பெற உதவுகிறது. தப்பாக செய்தோம் என்றால் அது நம்மளுக்கு பாதகமாக அமையும். எனவே இது யோகாசனம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். நன்றி.
என் பேர் லிர்த்திகா தகப்பா முனியாண்டி. நான் பினாங்கு மாநிலத்தில் வாழத்தோட்ட தமிழ் பள்ளியில் பயில்கிறேன். கடந்த 3 ஆண்டுகளாக கலந்து கொண்டு வருகிறேன். இந்த யோகாசனத்தில் கலந்து கொள்வதால் நம் உடல் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இந்த நற்சான்றிதழ் புள்ளிகள் புறப்பாடு நடவடிக்கையில் சேர்க்கப்படுகின்றன. நானும் என் நண்பர்கள் அடுத்த வருடம் இந்த யோகாசனத்தில் கலந்து கொள்ள நான் ஆவலுடன் இருக்கேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஸ்வன் தேவ் யசோதரன். நான் தேசிய வகை தமிழ் பள்ளி பண்டாரேந்திரா மகோத்தா குவாந்தான் பஹாங்கில் பயில்கிறேன். பத்மாசனம், பத்மலோலாசனம், கோமுகாசனம் போன்ற பல ஆசனங்களை கற்றுக்கொண்டேன்.
வணக்கம், என் பேர் நர்மதா அண்ணா பொன் முத்து. ஸ்லாமால SMK Dato Haji Hussain படிக்கிறேன். ஃபார்ம் 3. 3 வருஷமாக அருளொலி யோகாசனம் செய்கிறேன். இதில் வந்து என்ன நன்மைனா, என்னோடய வெயிட் குறைஞ்சிருக்கு, சுறுசுறுப்பாகவும் இருக்கேன். இன்னொன்று என்னோடய இது வந்து ஹாபியாகவும் ஒன்று ஆச்சு.
வணக்கம், என் பெயர் ஜெய்ஷ்ணவி.
வணக்கம், என் பெயர் லவித்ரன். நாங்கள் சிங்கப்பூரில் நார்ஃபோக்ஸ் பிரைமரி ஸ்கூல் படிக்கின்றோம். நாங்கள் சிங்கப்பூரில் வசிக்கின்றோம். நாங்கள் மலேசியா அருளொளி மாமன்றம் கூகுள் மீட் ஆன்லைன் மூலமாக 3 ஆண்டு வருடமாக யோகா ஆசனம் பயின்று வருகின்றோம். இதனால் எங்கள் ஒன்றாவது உடல் ஆரோக்கியமாக இருக்கின்றது. இரண்டாவது மனதை ஒரு நிலைப்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்த உதவுகின்றது.
3. உடல் சுறுசுறுப்பாக இருக்கின்றது. 4. நினைவு ஆற்றல் வளமாகிறது.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். என் பெயர் டெஹித்ரா காளிதாஸ். நான் வந்து ஜோஹர் மாநிலத்திலிருந்து வருகிறேன். நான் SMK சுல்தானா அங்குதான் அமீனாவில் படிவம் 3 பயில்கிறேன். வந்து நான் வந்து படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தினேன். அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப ஆக்டிவாகவும் இருந்தேன். எனக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு. இதில் சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு முறையும் எனக்கு வந்து ரொம்ப இயல்பாகவும் சுலபமாகவும் இருந்துச்சு கையாளுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ரொம்ப நிம்மதியாக ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தேன். இதுலேருந்து என்னுடைய எதிர்பார்ப்புகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அருளொளி யோகாசனத்தில் வந்து நிறைய முகாம் செய்யணும் அப்படின்றதுக்காக என்னுடைய தோழன் தோழிகள் எல்லாருமே கலந்து இதில் பயன்பெறணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.